தேமுதிக திமுக கூட்டணியில சேர்றதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்கு. திமுக காங்கிரஸ் கூட்டணியில இளம் வாக்காளர்கள் வந்து திமுக அண்ணா திமுக கட்சி இதுல ஊறி கிடக்க மாட்டாங்க. அதனால புதிய கட்சின்னு வரும்போது சீமானுக்கு ஒரு ஆதரவு வளையம் வருது. சோ சீமானுக்கு ஓட்டு போடக்கூடியவங்க தமிழ் தேசிய கருத்தியல்ல ஊர்னவங்க, சமநீதி பார்வையில seeman எடுத்து வைக்கிற கொள்கைகளை ஏற்றுக்கொண்டவங்க. seeman வட இந்தியர்கள் எல்லாமே பாஜக ஓட்டர்கள் மிக கடுமையா எதிர்ப்பதன் மூலமா ஸ்டாலினை தாண்டி எதிர்க்கக்கூடிய ஒரு எதிர்ப்பு seeman எதிர்க்கிறாருன்னா, சிஆர் விஜயம் எதிர்க்கிறார, அது என்ன சார் பின்னணின்னு கேட்டா, ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் வந்து vijay காங்கிரஸ் ரூட்ல திமுக கூட போறதுக்குமான ஒரு வாய்ப்பை ஏற்படுத்துற மாதிரி தான் காட்டுது.
Arasiyal Peravai நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்மளோட சிறப்பு நேர்காணலுக்கு வந்திருக்காங்க பிரபல அரசியல் விமர்சகர் திரு ரவீந்திரன் துரைசாமி சார். வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
18 வயசுல இருந்து 30 வயசுக்குள்ள இளம் வாக்காளர்களுடைய வாக்கு யாருக்கு அதிகமா போகும்னு நினைக்கிறீங்க? அவங்களுடைய மென்டாலிட்டி எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க? இப்ப பார்த்த
அது அவங்க ஜாதி மதம் மொழி இதுலதான் இருக்கிறாங்க. அவங்க
வாலிபரும் ஜாதி மதம் பாக்குறாங்கன்னு சொல்ல வரீங்களா?
கண்டிப்பா பாக்குறாங்க, இல்லைன்னு பொய் சொல்லுவாங்க.
இளம் தலைமுறையில் இப்ப வர ஓட்டு போட போறவங்க
பாக்குறாங்க, இல்லைன்னு பொய் சொல்லுவாங்க. அப்ப யார் யாருக்கு எது இதுவோ அந்த அடிப்படையில பண்ணுவாங்க. ஜாதி பார்ப்பாங்க, மதம் பார்ப்பாங்க, மொழி பார்ப்பாங்க, கொள்கை பார்ப்பாங்க, ஈர்ப்பு சக்தி பார்ப்பாங்க, பணம் பார்ப்பாங்க, எல்லாமே பார்ப்பாங்க. இளம் வாக்காளர்கள் வந்து திமுக அண்ணா திமுக அந்த கட்சி இதுல ஊறி கிடக்க மாட்டாங்க. அதனால புதிய கட்சின்னு வரும்போது அந்த கட்சி இதை ஊறி கிடக்காம அதுல ஒரு மாற்றத்துக்கான ஒரு இதை போடுவாங்க. அதுல சீமானுக்கு ஒரு ஆதரவு வளையம் வருது. vijay மண் குதிரை, அதனால அவர் எலிஜிபிளா அதுல வந்து நின்றுட மாட்டாருன்னு அடிச்சு ஆணித்தரமா சொல்றேன்.
பெரும்பாலான வாலிபர்களோட இளைஞர்கள் வந்து ஓட்டு யாருக்குன்னு பாத்தீங்கன்னா அவங்களுடைய தாட் எல்லாமே திரு seeman ஐயாவை பத்தி தான் இருக்குன்னு அவர் தமிழ் தேசியத்தை பத்தி தொடர்ந்து பேசிட்டு இருக்கறனால அவங்களுடைய வாக்கெல்லாம் seeman ஐயாக்கு இருக்கும். அதே சமயம் இப்போ தன்னோட பலத்தை நிரூபிக்காத vijay மேலும் ஒரு கூட்டம் வந்து ரொம்ப ஈகரா இருக்காங்களே சார், இது எந்த மாதிரி போட்டியா இருக்கும்?
கண்டிப்பா இருக்காங்க. ஆஸ்பிரேஷனல் ஓட்டை ரியல் ஓட்டாட்டு விஜயால மாத்த முடியுமா? அதுதாங்க பிரச்சனை. கமலஹாசன் மேலே ஈகரா இருந்தாங்க. கமலஹாசன் மேல உள்ள இளைஞர்கள் வந்து டி நகர்ல 15 பேர் ஓட்டு போட்டாங்க, மயிலாப்பூர்ல 15 பேர் ஓட்டு போட்டாங்க. ஏன் ஆண்டிப்பட்டி, உசிலம்பட்டி, மேலூர், முதுகுளத்தூர்ல ஒருத்தர் கூட ஓட்டு போடல? அது டிஃபரன்ஸ் இருக்குது இல்லையா? ஸோ திருப்பரங்குன்றத்திலையும் திருமங்கலத்திலையும் விஜயகாந்துக்கு 15% ஓட்டு போட்டவங்க அம்பாசமுத்திரத்துல 2% கிள்ளியூர்ல 1% ஓட்டு போட்டாங்க. ஸோ ஒரு பிறமொழி இளைஞர்கள் சீமானுக்கு ஓட்டு போடுவாங்கன்னு எப்படி எதிர்பார்க்க முடியும்? வட இந்திய இளைஞர்கள் சீமானுக்கு ஓட்டு போடுவாங்கன்னு எப்படி எதிர்பார்க்க முடியும்? ஸோ சீமானுக்கு ஓட்டு போடக்கூடியவங்க தமிழ் தேசிய கருத்தியல்ல ஊர்னவங்க, சமநீதி பார்வையில seeman எடுத்து வைக்கிற கொள்கைகளை ஏற்றுக்கொண்டவங்க, ஏழை எளிய மக்கள், குறிப்பா ஏழை இளைஞர்கள் வந்து சீமானுக்கு ஓட்டு போடக்கூடிய அளவுக்கு தான் அது இருக்குமே தவிர எல்லா இளைஞர்களும் சீமானுக்கு ஓட்டு போடுவாங்கன்னு நான் கருத்து சொல்ல விரும்பல.
அதுலேயும் பல பாகுபாடுகள் இருக்கு. பொத்தாம் பொதுவாக பேசுறதுக்கு ஊடகங்கள்ல இளைஞர்கள் பேசுவாங்களே தவிர இளைஞர்களும் ஹெட்ரோஜினியஸ் என்டிட்டி தான். பறையர் இளைஞனோட அரசியல் பார்வை வேற, ஒரு முன்னேறிய வகுப்பை சேர்ந்த ரெட்டியார் இளைஞரோட அரசியல் பார்வை வேற. அதுல பல வேறுபாடுகள் பல இது இருக்குது. எல்லாமே நம்ம வெளிப்படையாக அதை பேச முடியாது. ஆனா இருக்குதுங்கிறது எனக்கு தெரியும்.
சார், இப்போ ரீசெண்டா ஒரு விஷயம் வந்து பேசிட்டு இருக்காங்க. இந்த எஸ்ஏஆர் ரிப்போர்ட் வந்து பலதரப்பட்ட கட்சிகள் வந்து ஆதரவு கொடுக்குறாங்க, ஒரு சில கட்சிகள் வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. இந்த எஸ்ஏஆர் ரிப்போர்ட் வந்த பிறகுதான் கூட்டணிலாம் ரொம்ப ஸ்ட்ராங்கா அமையும்னு எதிர்பார்க்கறாங்களே சார், உங்களுடைய கருத்துக்கு?
எஸ்ஐஆர் எதிர்ப்புல திமுக கூட்டணி பலமா இருக்கிறாங்க. எஸ்ஐஆர் எதிர்ப்பை தேமுதிக வந்து திமுக கூட்டணியோட இணைந்து ஓரளவு அதை செய்கிறாங்க. அப்போ தேமுதிக திமுக கூட்டணியில சேர்றதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்கு. திமுக காங்கிரஸ் கூட்டணியில அதை 26க்கு மேலே பண்ணுங்கிறாங்க. அப்போ அவங்களுக்கு வந்து திமுக ஆப்ஷனை ஓப்பன் பண்ணி இருக்கிறாங்க. ஓபிஎஸ் டிடிவி எஸ்ஐஆரை வந்து கடுமையா அதிமுக ஆதரிக்கிற மாதிரி, எடப்பாடி ஆதரிக்கிற மாதிரி ஓபிஎஸ் டிடிவியும் ஆதரிக்கல. அப்போ அவங்களுக்கு திமுக ஆப்ஷன் அவங்களுக்கும் இருக்குது. ராமதாஸ் எஸ்ஐஆர் விஷயத்துல திமுக ஆப்ஷனை தான் ஓப்பன் பண்றாரு. அன்புமணி எஸ்ஐஆர் விஷயத்துல பாஜக அதிமுக ஆப்ஷனை ஓப்பன் பண்றாரு. அப்ப நீங்க இந்த இடத்துக்குள்ள எஸ்ஐஆர் விஜயம் எதுக்குறாரு, அது என்ன சார் பின்னணின்னு கேட்டா நுணுக்கமா இவங்க என்ன நோக்கத்துல போறாங்கிறத பார்க்கக்கூடிய நமக்கு தான் தெரியும். விஜய்க்கால 234 கேண்டிடேட் போடுறதுக்குள்ள தகுதி விஜய்க்கு இல்லை. அதுல அவரும் அதுக்கான நோக்கத்துல செயல்படலை. இப்போ 234 போடக்கூடிய ஒருத்தர்னா டெய்லி பிரச்சாரம் போவார், 7 நாளைக்கு ஒருக்கா போக மாட்டார். 10 பாயிண்ட்ல பேசுவார், ஒரு பாயிண்ட்ல நின்று எனக்கு பெரிய கூட்டம் இருக்குன்னு பேரம் பேசக்கூடிய வேலைக்கு போக மாட்டார். விஜயகாந்தும் பிரேமலதா விஜயகாந்தும் அதிக மக்களை சந்திச்சாங்க. இவர் அதிக மக்களை சந்திக்கல. ஒரு இஷ்யூஸ்ல தங்கள் கருத்தை எடுத்து வைப்பாங்க. தீப்பந்தம் எடுத்து தீண்டாமை ஒளின்னு சொல்றவர் மேல்பாதி மங்கலம் ஆலய நுழைவு சரியா தப்பாங்கிறத பற்றி ஒரு கருத்தை சொல்லுவாங்க. அவர் அந்த கருத்தெல்லாம் சொல்லலை. அப்போ அவர் கூட்டணி அரசியல் தான் ஃபைனலாக அவர் எடுப்பார். கூட்டணி அரசியலுக்கு பேரம் பேச ஊற்றி தான் vijay சிஎம் கேண்டிடேட்னு ஒரு பீலா விடக்கூடியது. அவர்கிட்ட இருக்கக்கூடிய பல கட்சி மாறி வந்த சந்தர்ப்பவாதி ஆதவர்ஜினாலாம் தனிச்சு போட்டியிடறதுக்கு தயார் இல்லை. அவருக்கு ஒரு சீட்டு எங்கேயா கிடைக்காதாங்கிறனால தான் அவருக்கு ஒரு நோக்கம். பிசிகாவில இருந்து திமுக ஒரு சீட்டு கிடைக்காததுனால அவர் அந்த இடத்துக்குள்ள வெளியே வந்தார். அப்போ சந்தர்ப்பவாதி, அரசியல் வியாபாரி, பச்சோந்தல் இவங்க யாருமே தனிச்சு போட்டியிட்டு 5 வருஷம் அடுத்தால காத்திருக்கிறதுக்கு தயார் இல்லை. அப்போ இதுல ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷனை எதிர்க்கிறது மூலமா ராகுல் காந்தி ரூட்ல இந்தியா கூட்டணியை பலப்படுத்த இவரும் காங்கிரஸ் சீட்டை குறைச்சிக்குவாங்க. குறைச்சிக்கிட்டு ஸ்டாலினை முதல்வர்னு சொல்லி இந்த அணிக்குள்ளையும் போறதுக்கு ஒரு வாய்ப்பு விஜய்க்கு இருக்குது.
நீங்க விஜயகாந்த் மாதிரி ஜாதி கட்சியோட கூட்டணி இல்லைன்னு சொல்லி ஸ்டெடியான ஒரு இது இல்லை நிக்கல vijay. கமல்ஹாசன் மாதிரி டிவி பெட்டியை உடைச்சி ஸ்டெடியா நிக்கல. ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் வந்து vijay காங்கிரஸ் ரூட்ல திமுக கூட போறதுக்குமான ஒரு வாய்ப்பை ஏற்படுத்துற மாதிரி தான் இது காட்டுது. ஸோ இந்த அரசியல் கட்சிகள் ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன்ல என்ன முடிவு எடுக்கிறாங்க, எப்படி முடிவு எடுக்கிறாங்க, எப்படி கழுவுற மீன்ல நடுவுற நீரா இருக்காங்கன்னு பார்த்து தான் அவங்களோட கூட்டணி இதை நம்ம சொல்ல முடியும். 26க்கு மேலன்னு சொல்லும்போது அடிக்கிறது எதுக்குற மாதிரியும் எதுக்கணும், கூட்டத்திலையும் கலந்துக்கணும், ஆதரிக்கிற மாதிரியும் ஆதரிக்கணுங்கிற மாதிரி இருக்கக்கூடிய தேமுதிக திமுக கூட்டணிக்கும் போகலாம், அண்ணா திமுக கூட்டணிக்கும் போகலாம். இந்த வகையில தான் ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷனை அரசியல் கட்சிகள் பயன்படுத்துறாங்க. சீமான் வட இந்தியர்கள் எல்லாமே பாஜக ஓட்டர்கள் மிக கடுமையாக எதிர்த்ததன் மூலமா ஸ்டாலினை விட கடுமையாக எதிர்த்து நான் தான் தனிச்சு நிற்பேன்னு மற்ற முக்குலத்தோர் பிரிஞ்சு நிற்பாங்க, வெள்ளாள கவுண்டர்கள் பிரிஞ்சு நிற்பாங்க, என் ஆட்கள் வன்னியர்கள் பிரிஞ்சு நிற்பாங்க, வட இந்தியரெல்லாம் ஒன்றா ஓட்டு போட்டு என்னை தோக்கடிச்சிருவான், அதனால அவன் என்னை வளர்த்து விடுவான்னு அதில் மிக கடுமையாக ஸ்டாலினை தாண்டி எதிர்க்கக்கூடிய ஒரு எதிர்ப்பு சீமான் எதிர்க்கிறாருன்னா, வட இந்தியர்களுக்கு எதிராக கொங்கு மண்டலத்தில் கொங்கு வேளாளர்கள் எல்லாம் ஆர்கனைஸ் பண்ணி தனக்கு வாக்கா வருவாங்கங்கிற அடிப்படையில் சீமான் அந்த களத்தை முன்னெடுக்கிறாரு. அவர் தீவிரமாக எஸ்ஐஆர் எதிர்க்கிறதுனால அவர் தனிச்சு போட்டியிடுறதுக்குள்ள எண்ண ஓட்டத்தில் அதை பண்றாரு. மைல்டா பட்டும் படாம தொட்டும் தொடாம ஒரு அழுத்தம் காரணமாட்டு ரொம்ப காலங்கழிச்சு பேரளவுல உப்புக்கு சப்பானியா எஸ்ஐஆர் எதிர்க்கக்கூடிய vijay அதிமுக ஆப்ஷனையும் வச்சிருக்கிறாரு. எஸ்ஐஆர் எதிர்ப்பதன் மூலமா காங்கிரஸ் ரூட்ல திமுக ஆப்ஷனையும் வச்சிருக்கிறாரு. ஸோ ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷனை கூட்டணி கணக்குக்காக அரசியல் கட்சிகள் பயன்படுத்துறாங்க. விஜயை நான் சொல்றதும் வன்மத்துல சொல்றதா பலர் சொல்றாங்க. நான் உண்மையை தான் சொல்றேன். ஈழத்தமிழர்கள் கொன்று குடிக்கப்பட்ட போது தன் சுய லாபத்துக்காக அவர் வந்து ராகுல் காந்தியை போய் பார்த்தாரா இல்லையா? அவர் தனக்கு லாபம் வரும்னா திமுக காங்கிரஸ் கூட்டணியிலையும் போவார். லாபம் வரும்னா vijay பாஜக கூட்டணிக்கு போனாலும் கூட அதை எதிர்த்துக்கிட்டு வேட்டி கொள்கைங்கிறது இடுப்புல இருக்க வேட்டி மாதிரின்னு பேரறிஞர் அண்ணாவே சொல்லியிருக்காரு. அண்ணாவின் தொண்டனான்னு ஒரு எம்எல்ஏ சீட்டு ஆதவ அர்ஜுனா கொடுத்தாருன்னா அவர் அப்படியே ஸ்டாலின் கூட்டணிக்கும் போய் சேருவார். இது ஒரு சந்தர்ப்பவாத அரசியல் பண்ணக்கூடியவங்க, பேரம் பேசுறதுக்கு தனிச்சு போட்டின்னு சொல்லக்கூடியவங்க தங்களுடைய கூட்டணி கணக்குகளை மனசுல வச்சுதான் ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷனுக்கு 7 நாள் கழிச்சு பதில் சொன்னது. அது பிஜேபிட்ட சொல்லிடுவாங்க, கம்பல்சனுக்காக நாங்கள் கொடுத்தோம்னு. பதில் எதிர்த்து கொடுத்தனால காங்கிரஸ் தரப்பு கிட்ட சொல்லிடுவாங்க, உங்க ஆப்ஷனே வச்சிருக்கிறோம், வந்தாலும் வருவோம்னு சொல்லிடுவாங்க.
வந்தால் வருவோம்.
ஸோ இதுதான் கட்சிகளோட நிலைப்பாடு.
இப்போ டிஎம்கே வந்து அலைன்ஸோட இருக்காங்க இல்லையா, காங்கிரஸ் கூட்டணி அந்த கட்சியோட தான் இருக்காங்க. அப்படி பார்க்கும்போது vijay வந்துட்டு இவர் ராகுல் காந்தியை போய் மீட் பண்ணி அவர் வந்து காங்கிரஸ் தான் தனக்கு பிடிச்ச கட்சின்ற மாதிரி, அவங்கள பிடிக்கும், அந்த கொள்கை பிடிக்கும்ன்ற மாதிரி சொல்லியிருக்காரு. இப்போ ஒரு விதத்துல நம்ம யோசிக்க வேண்டியது இருக்கு இல்லைங்களா? என்னோட அரசியல் எதிரியே திமுக தான் அப்படின்றத ரொம்ப ஸ்ட்ராங்கா சொல்லியிருக்காரு. இன்னொரு விஷயம், நான் நின்னா முதலமைச்சர் வேட்பாளராக தான் நிற்பேன், யார் வேணா என்னோட கட்சிக்கு கூட்டணிக்கு வாங்கன்னு சொல்லி பேசியிருக்காரு.
யாருமா வந்திருக்கா இதுவரை 2 வருஷத்துல? யார் வந்திருக்கா? இவரை காட்டி பேரம் பேசக்கூடிய டிடிவி 60 சீட்டு கேட்பார். 60 சீட்டு விட்டு கேட்கும் போதே ஸ்டாலின் சீட்டு ஆஃபர் பண்ணாருன்னா வேலு கார்த்திகேயன், தேர்போகி பாண்டியன், கோயில்பட்டி கேண்டிடேட்டு இவங்கெல்லாம் வந்து ஸ்டாலின் தர்றதெல்லாம் எம்எல்ஏ போஸ்ட்டுங்க, ஸ்டாலின் கூட கூட்டணி போகலான்னு சொன்னால் அந்த இடத்துக்குள்ள அவர் விஜயை காட்டி ஸ்டாலின் பக்கமாக அவர் போகலாம். இன்னொன்று, vijay அவர் தெளிவாக சொல்லாத காரணம், vijay தனிச்சு நிற்காம எங்கேயாவது கூட்டணி போய் சேர்ந்துருவாரோன்னு விஜயோட கடந்த காலம் வரலாற்றை பார்த்துக்கிட்டு சந்தர்ப்பவாத பச்சோந்தி நிலைப்பாடை பார்த்துட்டு vijay மேலே அவர் சந்தேகத்தில் இருக்காரு. அதனால தான் இன்னைக்குள்ள பேட்டி கூட அவர் vijay கூட கூட்டணிங்கிறத கமிட் பண்ணலை இல்லையா? அடுத்தால கிருஷ்ணசாமி, அவர் கட்டமைப்பு இல்லாதவங்க தங்களை பெருசாக நினைக்கக்கூடாதுன்னு vijay அடிக்கிறாரு. அப்போ கூட்டணி போனால் அவர் 20-30 சீட்டு கேட்பாரு. அப்போ அது வாய்ப்பு இருக்கா? அப்போ vijay கூட யார் கூட்டணிக்கு இருக்கா? தேமுதிக இல்லை. தேமுதிக திமுக கூட்டணி ஆப்ஷன் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அண்ணா திமுக ஆப்ஷனை ராஜ்யசபாவோட ஓப்பன் பண்ணியிருக்கிறாங்க. ஓபிஎஸ் திமுக ஆப்ஷனை ஓப்பன் பண்ணியிருக்கிறாரு. அப்போ நீங்கள் வேற எந்த கட்சி இருக்குது கூட்டணிக்கு? டிடிவி இந்த நிலைப்பாடு, இவர் புதிய தமிழகம் இந்த நிலைப்பாடு, முபாரக் திமுக போய் சேர்ந்துட்டாரு. ஓரளவுக்கு முபாரக் கூட வரலாம். இங்கே யார் முஸ்தபா பாய் இருக்கிறாரு, அவர் கண்டஸ்ட் பண்ணவர் இல்லை, பட் பாய்க்கு ஒரு இமேஜ் இருக்கு, முஸ்லீம் ஒரு மக்கள் மத்தியில் அவருக்கு ஒரு இது இருக்கு, ஊடகங்கள்லாம் வராரு, பாய்க்கு ஒரு மரியாதை இருக்குது. வேற யாரு விஜய்கிட்ட இருக்கிறா? அப்போ யாருமே கூட்டணிக்கு வரல, கடைபிடித்தேன் கொள்வார் இல்லை, அண்டர்ஸ்டர் not proved, Vijay பின்னாடி யாரும் கூட்டணிக்கு வரல. அப்போ அவர் வந்து கூட்டணிக்காக எங்க சீட்டு தராங்களோ அதை பேரம் பேசி போவாப்புல. அப்போ இன்னைக்கு ராஜேந்திர பாலாஜி 20 சீட்டு தான் விஜய்க்கு தர முடியும்னு சொல்லிட்டாரு. 150 சீட்டு நாங்களும் பாஜகவும் சேர்ந்தா ஜெயிக்கும், விஜய்க்கு 20 சீட்டு தான்னு சொல்லிட்டாரு. அப்போ 20 சீட்டு வாங்கி சினிமாவே இழந்து அரசியல் இழந்து போனா ஆதவர்ஜுனா போன்றவங்கெல்லாம் விஜயை காலை வாரி விட்டுக்கிட்டு காலை வாரி விடுறதும் புளி பறிக்கிறதும் முதுகுல குத்துறதும் ஆதவர்ஜுனாவுக்கெல்லாம் கை வந்த கலை. இப்படிப்பட்டவங்க தான் எமோஷனலா பேசுவாங்க. உள்ளத்துல போலியும் பொய்மையும் துரோக எண்ணமும் கொண்டவங்க தான் வஞ்சகத்துல இப்படி குரலை உயர்த்தி பேசுவாங்க. அப்படி பேசுறவன் தான் டப்புன்னு விழுந்து சரண்டர் ஆவான். நம்மள மாதிரிப்பட்டவன் நிதானமா பேசுவான், நின்று அடிப்பான், எவ்வளவு இது வந்தாலும் லட்சியத்துல உறுதியா இருப்பான். ஓங்கி ஸ்டாலினை பேசுறாருனாலே ஸ்டாலின் ஆஃப் பண்ண நினைச்சாருன்னா இவர் இந்த சைடு போனா அந்த சைடு ஒரு சீட்டு வாங்குறதுக்கும் வாய்ப்பு உண்டு. அப்போ சினிமா போயிடும், அரசியல் தோத்து போகும். ஆதவர்ஜுனா போன்றவங்கெல்லாம் வேட்டி துண்டுன்னு சொல்லி அண்ணா சொன்னாரு கொள்கை எதிர்ப்பு தான் முக்கியம்னு திமுக விட்டே போயிடலாம். அப்போ இந்த சுச்சுவேஷன்ல காங்கிரஸ் ரூட்ல டிஎம்கே அலையன்ஸுக்கு vijay போனாருன்னா சினிமா பாதிக்காது. உதயநிதி ஸ்டாலின் கூட போட்டி படம்லாம் இப்போ இதெல்லாம் ஏற்கனவே இது கோர்ட்டுக்கெல்லாம் விட்டு கொடுத்தாருல்ல, அதே மாதிரி விட்டு கொடுப்பாரு. இப்போ லாக் பண்றாருல்ல பராசக்தியை வச்சு, இவர் படம் பழைய படமானதும் 6வது நாள் லாக் பண்றாருல்ல, அந்த பிரச்சனை இருக்காது. அரசியல் ரீதியாகவும் கொள்கை எதிரியோட கூட்டணியான்னு தோத்து போயிடுவார். அப்போ அரசியல் எதிரி கூட கூட்டணி போனா காங்கிரஸ் ரூட்ல கொள்கையில நாங்க உறுதியா இருக்கிறோம், ஸ்டாலினை 31ல கூட தோக்கடிச்சுக்குவோம் நாங்க. ஸோ எங்களுக்கு கொள்கையா அரசியல் எதிர்ப்பான்னு கேட்டா கொள்கை வந்து இடுப்புல கட்டுற வேட்டி மாதிரின்னு அண்ணாவை தானே சொல்றாங்க. அதை சொல்லிக்கிட்டு காங்கிரஸ் ரூட்ல எங்கேயும் போயிடுவாங்க. லாபம் ஒண்ணுதான் விஜய்க்கு குறி. பச்சை லாபத்துக்காக ஈழத்தலைவர்கள் கொண்டு குவித்த போது ராகுல் காந்திட்ட போய் ராஜ்யசபாக்காக நின்னது கடந்த கால வரலாறு. இதை மறுத்துக்கிட்டு யாரும் பேச முடியாது. நான் உண்மையின் அடிப்படையில தான் தகவலை சொல்றேன். என்ன ஆப்ஷன் வருதோ அந்த ஆப்ஷனுக்கு தக்கன vijay போவார். பாப்புலாரிட்டியை வச்சு ரஜினியோ அஜித்தோ வந்து வியாபாரமாக்க விரும்பல, vijay வியாபாரமாக்க வந்திருக்கிறாரு. அது அவருடைய நடவடிக்கைகள். லெட்டர் பேடு கட்சியா இருந்து மக்களவையில் கேண்டிடேட் போடல, விக்கிரவாண்டியில் ஈரோடு கிழக்கில் கோழை நாய்கள் களத்தை விட்டு ஓடிட்டீங்கன்னு சீமான் சம்பவத்தின் அடிப்படையில் செயலின் அடிப்படையில் vijay அடிக்கிறாரு. அவங்க TVK versus டிஎம்கேங்கிறது வெறும் வார்த்தை, அதுல எந்த அர்த்தமும் இல்லை. நீங்க 39 எம்பி கேண்டிடேட் போட்டிருக்கலாம், விக்கிரவாண்டி ஈரோடு கிழக்குல போட்டிருக்கலாம். ஈரோடு கிழக்கு தான் பெரியார் மண்ணா பெரியாரே மண்ணான்னு ஸ்டாலின் வர்சஸ் சீமானுங்கிறது அரசியல் களம் நடந்தது. அதனால நிற்காதவர்களை கோழை நாய்கள்னு சீமான் அடிக்கிறாரு. ஸோ விஜயோட அரசியலே சந்தர்ப்பவாத அரசியல், லாப நோக்கோட அரசியல். இதுல காங்கிரஸ் ரூட்ல சீட்டை வாங்கிக்கிட்டு திமுக கூட போனா புதுச்சேரியில சீட்டு கொடுப்பாங்க, அதுல சினிமா பாதிக்காது, கிறிஸ்டின் முஸ்லீம்கிட்ட பாதிப்பு இருக்காது. இங்க பிஜேபி இன்க்ளூசிவ் அலையன்ஸ்ல போய் சீமா அரசியலும் போய் சினிமாவும் போய் விழுறதை விட இது பெற்றன்னு கூட vijay எடுக்கலாங்கிற அடிப்படையில தான் நான் சொன்னேன். vijay பாஜகவுடன் அதிமுகவுடன் கூட்டணி போவது டாக்டர் என்ன செய்தாருன்னு சொன்னாருன்னு தெரியும். எண்ட் ஜஸ்டிஃபைஸ் மீன்ஸ்ன்னு நான் தான் அந்த கூட்டணியை உருவாக்கி வச்சேன். அதே மாதிரி அரசியல் அரங்கத்துக்குள்ள கூட்டணி மாற்றம்ங்கிறது லாபத்தின் அடிப்படையில செய்யப்படுறது தான். பல நிரூபிக்காத விஜய்க்கு பல நிரூபிக்கிற எண்ண ஓட்டமே இல்லை. அப்படி இருக்கும்னா சீமான் சொல்ற மாதிரி 214 நிப்பன்னு தான் சொல்லியிருப்பாரே தவிர அவரை கூட்டணியில சேர்ப்பேன் இவரை கூட்டணியில சேர்ப்பேன்ங்கிற மாதிரி பேசுறதே யாரும் கூட்டணிக்கு வரல. ஆனால் நாங்க கூட்டணிக்கு போற வேண்டி போக வாய்ப்பு உண்டு. அப்படி போறதுல எங்க நல்ல சீட்டு எங்க பாதிப்பு இருக்காதுங்கிற அடிப்படையில ஸ்டாலின் கொடுக்கறது எம்எல்ஏ போஸ்ட் எம்பி போஸ்ட்டுங்கிற அடிப்படையில எடப்பாடி தோல்வி வலயத்துல இருக்காங்கனால அந்த இடத்துக்குள்ள ஸ்டாலினை காங்கிரஸ் ரோட்ல ஸ்டாலின் அவர் ப்ரிப்பேர் பண்ண வாய்ப்பு இருக்குது. ஏற்கனவே அவர் ஈழ மக்கள் கொண்டு வைக்கப்பட்ட போது ராஜ்யசபாவுக்காக ராகுல் காந்தி கிட்ட போனவர்.
தொடர்ந்து பேசுவோம் சார். நன்றி, வணக்கம்.